வணக்கம் மக்களே. அதாவது இந்த வீடியோல நிறைய முட்டா பசங்க முட்டாத்தனமா நிறைய வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோல இல்ல, இந்த சீமான் கல்லு இறக்குனால இந்த அறிவே இல்லையாடா உங்களுக்கு? கல்லுலாம் யாராவது இறக்கலாமா? நம்ம எவ்வளவு டெக்னாலஜி அட்வான்ஸா என்னென்ன சரக்கோ குடிச்சுக்கிட்டு சீக்கிரம் செத்து போய்கிட்டு இருக்கோம். நீ கல்லை குடிச்சிட்டு ரொம்ப வருஷம் உயிர் வாழ போறியா? அதுங்க அந்த காலத்துல ஒரு டைலாக் இருக்கு, ஒத்த பனைமரத்தோட கல்லை குடிச்சு வாழ்ந்தவன் ஒரு நோயும் வராது அப்படின்னு ஒரு டயலாக் எல்லாம் இருக்கு, பழமொழி எல்லாம் இருக்கு. சோ இப்படி அவன் பாட்டுக்கு கல்லை குடிச்சு ரொம்ப வருஷம் உயிர் வாழ்ந்துட்டான்னா அப்புறம் எப்படி நான் விற்கிற சாராயத்தை குடிச்சு சீக்கிரம் செத்து போவான்? ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆவான், நான் அங்கே கல்லா கட்ட முடியும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து திங்க் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது கல்லை குடிக்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்னு நம்மளுக்கு ஒரு டவுட் வரலாம். உங்க பெத்த அம்மா பெத்த அப்பா உங்களுக்கு கெட்டது செய்யணும்னு நினைப்பாங்களா? ஒண்ணும் இல்ல, நீங்க வீட்டுக்கு போங்க. ஒரு இருபது வயசு ஆயிடுச்சா உங்களுக்கு, ஒரு பதினெட்டு வயசு ஆயிடுச்சா, வீட்டுல போயிட்டு அம்மா இன்னைக்கு நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போய் கல்லு கிடைச்சிச்சு, பனைமரத்தோட கல்லு, நான் அந்த கல்லை குடிச்சிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுங்க. அப்ப அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. அம்மா நீங்க நான் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒயின் ஷாப்ல போய் சரக்கு அடிச்சுட்டு வந்தேம்மா அப்படின்னு சொல்லுங்க. அப்ப உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் நீங்களே பாருங்க. சோ இதுலயே தெரிஞ்சிடும் உங்களுக்கு எது நல்லது எது கெட்டதுங்க. நான் என்ன ஓப்பனா சொல்றேன், சரக்கு அடிச்சாதான் கெட்டது. கல்லுல என்ன கெட்டது இருக்கு? அதாவது கல்லு அப்படின்றது ஒரு உணவு. சீமானவர்களுக்கு அகைன்ஸ்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த கம்யூனிஸ்ட் கட்சி காங்கிரஸ் கட்சி எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இங்க வந்து நிறைய புரோட்டஸ்ட்லாம் நாங்க பண்ண போறோம், போராட்டம் பண்ண போறோம், எப்படி ஒரு ஜாதி தொழிலை இவர் வந்து ஊக்குவிக்கலாம், பனைமரம் அப்படின்றது ஒரு ஜாதி தொழிலு, அதை நீங்க வந்து பண்ணி இப்ப வந்து அந்த ஜாதியவே இழிவுபடுத்திட்டீங்க, நீங்க எப்படி பனைமரம் ஏறலாம், அதுவும் அடிடாஸ் பேண்ட் போட்டு எப்படி பனைமரம் ஏறலாம் அப்படின்ற மாதிரி நிறைய போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கேரளால கம்யூனிஸ்ட் கட்சி தான் ஆண்டுகிட்டு இருக்காங்க. ஏன் அங்க போய் நீங்க கேளுங்களேன், கேரளால கல்லு அப்படின்ற ஒரு விஷயத்த குடிக்கிறதுக்காக பல ஸ்டேட்ல இருந்து அங்கே டிராவல் பண்ணி போயிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு கேரளால கல்லு விற்பனை வந்து அமோகமா இருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஒரு கெட்டதை விக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கேரளா கவர்மெண்ட் விற்காது, தமிழ்நாடு கவர்மெண்ட் விற்கும். ஏன் இங்கதான் சாராயத்தை மூளைக்கு மூளை மூளைக்கு மூளை ஸ்கூல் பக்கத்துல எல்லாம் ஸ்கூலை வந்து காலைல எட்டு மணிக்கு குழந்தைங்க ஸ்கூலை வந்து போகணும், ஸ்கூலுக்கு போகணும். ஆனா ஸ்கூலுக்கு போகும்போது அதை டிராவல் பண்ணி போகும்போதே இங்க எட்டு மணிக்கு பிளாக்ல வாங்கி குடிச்சுக்கிட்டு இருக்கான். பயங்கரமா அமோகமா நடந்துகிட்டு இருக்கு. சோ இது உடம்புக்கு கெட்டது இல்லையா? இத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்களா, அது கெட்டது இல்ல. அந்த சரக்கு அடிச்சுட்டு வீட்டுல போய் பொண்டாட்டி அடிக்கிறான், பிள்ளை அடிக்கிறான், கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறான், ரோட்ல வந்து இருக்கிற எல்லா வேலையும் பண்ணிட்டு போறான், இது ட்ரெஸ் போட்டிருக்கானா போடலையா அப்படின்ற ஒரு நிலைமையில ரோட்ல படுத்து கிடக்க எல்லாத்தையும் காமிச்சு காமிச்சுக்கிட்டு. சோ அது வந்து கெட்டது கிடையாதான். ஒருத்தவன் ஒரு கல்லு குடிச்சானா மூணு லிட்டருக்கு மேல அவனால கல்லு குடிக்க முடியாது. அப்படி அவன் கல்லு குடிச்சானா அவன் உடம்புக்கு எந்த ஒரு பாதிப்புமே வராது. முக்கியமா ஆண்களுக்கு இது ரொம்பவே நல்லது. ஆண்களோட விந்தணுக்கள் வந்து அதிகமாகும், அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, உடல் வந்து வலிமையா இருப்பாங்க. சோ கல்லு குடிச்சா ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் சொல்றாங்க. ஆனா இவங்களுக்கு மட்டும்தான் சரி தமிழ் இந்தியா ஃபுல்லாவே கல்லு இறக்க கூடாது அப்படின்னு ஒரு ரூல் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. தமிழ்நாட்டுல மட்டும்தான் இப்படி புதுசா ஒரு ரூலை போட்டிருக்காங்க.
கல்லு விற்பதற்கு இங்க வந்து தடை, கல்லு வந்து யாரும் இறக்க கூடாது. அப்படியே தெரியாம அவனா வித்தாங்க, அவனை அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷன்ல தூக்கி போட்டு குத்து குத்துன்னு குத்துறது. இந்த அளவுக்கு வந்து கல்லு வந்து ஏன் தடை பண்றாங்க அப்படின்னு நம்மளுக்கு ஒரு டவுட் வரலாம். அதுக்கான முக்கியமான காரணம், சாராய விற்பனை இங்க தமிழ்நாட்டுல ரொம்பவே அமோகமா நடந்துகிட்டு இருக்கு ஒயின் ஷாப்ல. அந்த ஒயின் ஷாப்ல நிறைய பார்ட்னர் ஆகும், நிறைய கம்பெனிஸையுமே இவங்க தான் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. இங்குள்ள பெரிய பெரிய ஆட்கள். அந்த கீழே உள்ள சில்லறை பயில இருக்கலாம், அங்க இருந்து கொஞ்சம் காசு வரும். சோ அதனால தான் சரி இதெல்லாம் அதாவது கல்லை வந்து இறக்கிட்டான் நம்ம பிசினஸ் அடியாயிருமோ, நம்ம படுத்துருவோமோ அப்படின்னு ஒரு பயத்துல இவன் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா, இந்த கல்லு கடையை திறக்க கூடாது, கல்லை நாங்க என்னைக்குமே ஆதரிக்க மாட்டோம். அப்ப கள்ளக்குறிச்சியில கள்ள சாராயம் குடிச்சு செத்தானே, அது வந்து உங்களுக்கு தப்பா தரல. ஒரு ஒரு ஊரே கதறி அழிச்சிச்சு, கதறி அழுதுச்சு. ஒரு வீடு பந்தல் போட்டிருப்பாங்க இறந்ததுக்கு, அடுத்த வீட்டுல பந்தல், அடுத்த வீட்டுல பந்தல், வரிசையா தெரு ஃபுல்லா பந்தல். ஒரு ஒரு வீட்லயும் ஒரு ஒருத்தங்க கள்ள சாராயம் குடிச்சு குடிச்சு செத்து போனான். அது பத்தின வீடியோ கூட நம்ம சேனல்ல போட்டிருக்கேன். ஏன் கள்ளக்குறிச்சி இஷ்யூன்னு நீங்க வந்து கூகுள்ல வந்து சர்ச் பண்ணி பாருங்க, அதுல அவ்வளவு டீடைல்ஸா இருக்கு. ஏன் நம்மளே வீடியோ போட்டிருக்கோம், அதையும் கூட பாருங்க. இந்த அளவுக்கு கள்ளக்குறிச்சியில கள்ள சாராயம் குடிச்சவனுக்கு அவனுக்கு நிவாரண உதவி வேற எவ்வளவு தெரியுமா? பத்து லட்சம் ரூபாய். கள்ள சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு எதுக்கு பத்து லட்சம் ரூபாய்? இங்க எவ்வளவு மாணவர்கள் இருந்து எவ்வளவு விவசாயிகள் இருந்து நடு ரோட்ல இருந்து வருஷ கணக்கா போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நிதி நிவாரணம் கொடுக்கறது இல்ல. அதாவது இந்த மழையில அடிபட்டு அவங்களோட பயிர் வந்து நாசமா போயிடும், அதுக்கு நிதி கேட்பாங்க, நிவாரணம் கொடுங்க, அதுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஆனா கள்ள சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு இல்ல, இவங்களே போய் வாண்டடா போய் இந்தாங்க பத்து லட்சம் ரூபா, சாரி கள்ள சாராயம் குடிச்சு உங்க வீட்டுல வந்து ஒருத்தர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி பத்து லட்சம் ரூபா கொடுக்குறாங்க. இது எந்த விதத்துல, இது தமிழ்நாட்டுல எந்த ஸ்டேட்ல நடக்குமா அப்படின்னு கேட்டா நடக்காது. இது தமிழ்நாட்டுல மட்டும்தான் முக்கியமா நடக்குது. இந்தியா ஃபுல்லாவே கல் இறக்குறது தடை கிடையாது. எவ்வளவு சைடு அவங்கவங்க இறங்கிட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் கல்லுக்கு தடை. நான் இப்படி பேசுறதா நினைச்சு நீங்க எல்லாருமே என்ன நினைப்பீங்க தெரியுமா? இவன் வந்து சீமானோட ஆதரவாளரா இருப்பான் போல, அதான் அப்படி கொந்தளிச்சு பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. நான் சீமானுக்கு ஆதரவாளன்னு ஒன்னும் பேசல. தமிழ்நாட்டுல பனைமரம் ஏறுறது ஒரு சாதியை வந்து குறிக்குது அப்படின்னு சொல்றீங்க. தமிழ்நாட்டோட தேசிய மரம் பனைமரம். அப்புறம் எப்படி ஒரு அது வந்து ஒரு ஜாதி மரமாகும்? சாதிக்குன்னு தனியா ஒரு மரம் இருக்கா? இல்ல இவங்க எல்லாம் கிரியேட் பண்ணி வச்சுக்கிட்டாங்களா? தமிழ்நாட்டோட தேசிய மரம் பனைமரம். அந்த பனை மரத்துல இருந்து நீங்க நொங்கு வந்தா சாப்பிடுறீங்க, பனைமரம் வந்தா சாப்பிடுறீங்க, நாட்டு சர்க்கரை சாப்பிடுறீங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் சாப்பிடுறீங்க. அதுல இருந்து வரக்கூடிய கல்லு மட்டும் உடலுக்கு வந்து தீங்கு. ஒரு ஆளை குடிக்க வச்சு ஒருத்தவனுக்கு ஒரு வருஷம் ஃபுல்லா டெய்லி கல்லை குடிக்க வைங்க, அவனோட உடம்ப வந்து ஃபுல்லா டெஸ்ட் பண்ணுங்க, இப்ப உடம்புல ஏதாவது பாதிப்பு இருக்கா அப்படின்னு. டெய்லி ஒருத்தவனுக்கு நம்ம தமிழ்நாடு அரசு அப்படின்னு போட்டிருக்கும்ல ஒரு பாட்டில், அதுல ஒயின் ஷாப் ஒயின் ஷாப்ல போய் ஒரு குவார்டர் வாங்கி கொடுங்க, டெய்லி அவங்க குவார்டர் குடிக்க வைங்க. அப்ப அவனோட லிவர் எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகுதுன்னு பாருங்க. சோ இதுல இருந்தே தெரியும் கல்லு உடம்புக்கு நல்லதா இல்ல இந்த சாராய உடம்புக்கு நல்லதா அப்படின்னு. அப்ப இவங்க கல்லு உடம்புக்கு கெட்டது அப்படின்னு சொன்னாங்கன்னா சாராயம் வந்து உடம்புக்கு நல்லதா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்குறி வருது. அது நல்லதுன்னு அவங்களுக்கு தான் தெரியும் போல. ஏன்னா அவங்க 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 நல்லா இருப்பாங்க, பிசினஸ் பண்ணி அவங்க நல்லா இருப்பாங்க.
குடிக்கிறவங்க பாமர மக்கள் டெய்லி கொத்தனார் வேலை, சித்தாள் வேலை, பெயிண்டிங் வேலை, சென்ட்ரிங் வேலை, இந்த மாதிரி கூலி வேலை பாக்குறாங்க பாருங்க. மூளை தூக்கிட்டு ரோட்ல வண்டி ஓட்டிட்டு இந்த மாதிரி வேலை பாக்குறாங்க பாருங்க, கூலி வேலை பாக்குறாங்க பாருங்க. இவன் ஃபுல்லா பாதிக்கப்படுவான். அவன் குடும்பம் ஃபுல்லா அடுத்த கொஞ்ச நாள்ல நடுத்தருவுல வந்து நிற்கும். இந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல கேவலமான ஒரு சுச்சுவேஷன் வந்து இப்ப கிரியேட் ஆயிருக்கு. இதுல ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சீமான் வந்து முதல்ல ஆடு மேய்க்க சொன்னாரு, அப்புறம் மாடு மேய்க்க சொன்னாரு, அதுக்கப்புறம் இப்படி பனை மரத்துல ஏறி கல் இறக்க சொல்றாரு. இவர் படிச்ச பசங்களை ஃபுல்லா படித்த இளைஞர்கள் எல்லாம் ஒரு பாதையில கொண்டு போய்கிட்டு இருக்காரு. அதாவது படிச்சவங்களை நாங்க எந்த அளவுக்கு இவங்க ஒரு நல்ல ஒரு வேலை பார்க்கணும், தமிழ்நா தமிழ்நாட்டை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து இவ்வளவு ஒரு முன்னெடுப்புகளை எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா சீமான் வந்து மாடு மேய்க்க சொல்றாரு, ஆடு மேய்க்க சொல்றாரு, விவசாயம் பார்க்க சொல்றாரு, பனை மரத்துல ஏறி கல் இறக்க சொல்றாரு, இப்படி இந்த மாதிரி சொல்றாங்க. இங்க படிச்சவனுக்கு வேலை இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா வேலை இல்லை. இன்க்ளூடிங் நானும் ஒரு படிச்சவன் தான். இங்க நானே வேலை வெட்டி இல்லாம தான் இந்த சேனல் வச்சு நடத்திட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு படித்த இளைஞர்களோட நிலைமை வந்து இங்க இருக்கு. ஏன் இங்க படிச்சு முடிச்சுட்டு இங்க வந்து இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சிருப்பான், டிகிரி படிச்சு முடிச்சிருப்பான், இங்க வேலை கிடைக்காம சவுதி அரேபியாலையும் துபாயிலையும் போய் ஒட்டகம் மேய்ச்சிக்கிட்டு இருப்பான், ஒட்டகத்துக்கு பால் கறந்துகிட்டு இருப்பான். அந்த வேலையை பாக்குறதுக்கு இங்க இருந்து பணங்க இது கல் இறக்கி சம்பாரிச்சுட்டு போயிடலாமே. கேரளாலலாம் கல்லு அதாவது அவங்களே மேனுபேக்சர் பண்றாங்க. அவங்களோட கவர்மெண்ட் இருக்கிற பணம் பணந்தோப்புலாம் யார் யார் வச்சிருக்காங்களோ அவங்கள்ட்ட எல்லாம் கல்லு இறக்கி அவங்க தனியா வியாபாரம் பண்றாங்க. அது போக தனியா அவங்களுக்குன்னு தனியா விவசாயிகள் என்ன பண்ணிருப்பாங்கன்னா அவங்க பணம் பணம் வச்சிருப்பாங்களே அவங்க கிட்டையும் மொத்தமா கொள்முதல் வாங்கி அவங்களுக்கு சரியான நியாயமான ஒரு விலையை கொடுத்து அவங்கள்ட்ட இருந்து வாங்கி இது வியாபாரம் பண்றாங்க. இந்த அளவுக்கு கேரளா கவர்மெண்ட் வந்து போயிட்டு இருக்கு. அதுவும் இந்தியாவில உள்ள ஒரு கவர்மெண்ட் தான். இதுவரை நீங்க சாராயம் குடிச்சு செத்தவன கேரளாலே லிஸ்ட் எடுத்து பாருங்க, தமிழ்நாட்டிலே லிஸ்ட் எடுத்து பாருங்க. இதுவரை இல்ல, லாஸ்ட் ஒரு ஒரு மாசம் இல்ல லாஸ்ட் ஒரு ஆறு மாசம் எடுத்து பாருங்களேன், தமிழ்நாட்டுலதான் கண்டிப்பா அதிகமா இருப்பான். ஏன்னா குடிச்சு குடிச்சு வயிறு எரிஞ்சு லிவர் ஃபெயிலியர் ஆகி இருக்கிற எல்லாமே அஃபெக்ட் ஆகி செத்து போறவன் நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்கான். இதை நீங்க வந்து எங்க போனாலும், அதாவது சிம்பிளா யோசிச்சு பாருங்க, உலகத்துல ஏதாவது ஒரு மூலையில சாராயம் குடிச்சு செத்து போனவன் எவனா லிஸ்ட்ல வருவானா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்க மாட்டான். ஆனா தமிழ்நாட்டுல அவ்வளவு பேர் இருப்பான். ஏன்னா இங்க விற்கிறது சாராயமே கிடையாது, அது வந்து எல்லாமே கெமிக்கல் எசன்ஸ் அப்படின்னு குடியாரர்களே சொல்றாங்க. அது தெரிஞ்சும் அதை விட முடியாம குடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வேற வழி இல்ல, இதைத்தான் குடிச்சாங்க, இது போனா நூத்தி நாற்பது ரூபா கிடைச்சிடும், நம்ம ஈஸியா குடிச்சிடலாம். ஆனா இதோட விலை வந்து கம்மி வந்து கல்லுதான். அந்த கல்லு கிடைக்காமயே பசங்க வந்து அலையதான் செய்யறாங்க. இருந்தாலும் சரி இது கிடைக்குது ஈஸியா, இதை குடிச்சிட்டு போயிருவோம் அப்படின்ற மாதிரி இதை குடிச்சிட்டு ஒரு நாளைக்கு ஒரு குவார்டரு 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 குவார்டர்னு ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் சாராயத்தை குடிச்சு வயிறு எரிஞ்சு சீக்கிரமா வந்து செத்து போயிடுறாங்க. ஆனா கல்லு குடிச்சா மூணு லிட்டர் தான் ஒரு ஆள் நாள் ஒரு நாளைக்கு குடிக்கவே முடியும். அதுக்கு அது உடம்புக்கு துளி அளவு கூட கெடுதலே கிடையாது. ஏன் இன்னும் கொஞ்சம் தான் ஸ்ட்ராங் ஆவான், இன்னும் கொஞ்ச நாள் ரொம்ப கொஞ்ச நாள் இல்ல இன்னும் ரொம்ப வருஷம் வந்து உயிரோட இருப்பான். ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரிதான், ஒத்த பனை மரத்து கல்லு குடிச்சு வாழ்ந்தவன் ஒய்யாரமா இருப்பான் அப்படின்ற மாதிரி ஒரு டயலாக் இல்ல, அதை நான் சொல்றேன். ஆனா உண்மையாவே இப்படி ஒரு டைலாக் இருக்கு, ஒத்த பனை மரத்து கல்லு குடிச்சவன் ரொம்ப நாள் உயிர் வாழ்வான் அப்படின்ற மாதிரி ஒரு வந்து பழமொழி இருக்கு. அது தம தமிழர்களோட பழமொழி. சரி, நான் இவ்வளவு சொல்றேன்ல, இப்ப சீமான் அண்ணன் இந்த கல்லுக்கு அவர் ஏதோ விஷயத்துக்கு ஆதரவு கொடுக்குறாரு, தெரிவிக்கிறாரு, அதெல்லாம் இருந்துட்டு போகுது, அதெல்லாம் விடுங்க, அது வந்து அரசியல், அதெல்லாம் தனியா விட்டுட்டு ஒரு தவறு சீமான் அவர் அரசியல்வாதியா நினைக்காதீங்க. அவரு சாராயம் குடிச்சா தப்பு, கல்லு குடிச்சா எந்த தப்புமே கிடையாது, அது சாராயத்தோட லிஸ்ட்லயே வராது, அது நம்ம தமிழர்களோட பாரம்பரிய உணவு அப்படின்னு அவர் சொல்றாரு. சோ எது குடிச்சா நல்லது அப்படின்றத நான் சொல்லிட்டேன். நீங்க கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மறக்காம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய பேருக்கு இந்த மாதிரி வீடியோவை ஷேர் பண்ணுங்க.